தூய தமிழில் பெயர் சூட்டிக் கொள்வார்கள். நம்மை போலவே ஓடி வருவார்கள். தனியாக மாட்டினால் ஓநாயாக மாறி டப்பென்று குரவழியை கடிப்பார்கள். இதுதான் திராவிடம். உங்களுக்கு விளங்கிடுச்சு. அது ஐயா சொன்னதுதான் அது. அது மாதிரி நம்மோடவே தமிழ் தமிழர் எல்லாம் பேசிக்கொண்டு, தமிழ் உரிமை எல்லாம் பேசிக்கொண்டு பாருங்க. அன்னைக்கெல்லாம் முதல்வர் பேசுறாப்புல, மொழி அழிந்தால் இனம் அழிந்து விடும், அப்புறம் பண்பாடு அழிந்து விடும். யோ, இனமே அழிஞ்சிருச்சுன்னா அப்புறம் பண்பாடு கருவாடாது. சொல்றது மொழி அழிந்தால் கலை இலக்கியம் பண்பாடு அழிஞ்சிரும், அப்புறம் இனம் அழிஞ்சிரும், அப்படித்தானே சொல்லணும். யாரோ எழுதி கொடுத்தா முன்ன பின்ன எழுதிட்டான். இல்லைன்னா இல்லை மனப்பாடம் பண்ணதில் அது தம்பி விஜய் அம்பேத்கருக்கு மாலை போட்டு பூ போட்டாப்ல, என்னங்க கும்பிடலை அப்படின்னு, அது ஸ்கிரிப்ட்ல இல்லையேங்கிற மாதிரி எழுதுனவன் அப்படியே பூவை போட்டு அவரை கும்பிட்டு வாங்கன்னு சொல்ல. அது மாதிரி இவரை முதல்ல மொழி அழிந்தால் கலை இலக்கியம் பண்பாடு வழிபாடு எல்லாம் அழிந்து விடும், அது அழிந்தால் வரலாறு எல்லாம் அழிந்து விடும், அழிந்தால் இனம் அழிந்து விடும். அப்படி சொல்லலை. இனம் அழிஞ்சு, அதுக்கு இனமே அழிஞ்சிருச்சு அப்புறம் அளவு எது இருந்தாலும் அது மாதிரி அது அந்த.